ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, என் வாழ்வில் மட்டும் துன்பமே தீரவில்லையே என் சனி பகவானே. சோதனைகளும் கஷ்டங்களும் மீண்டும் மீண்டும் வருகிறதே. என்னத்தான் பிரார்த்தனைகள் செய்தாலும் துன்பங்களும் துயரங்களும் தீர்ந்த பாடு இல்லையே என நீ வருத்தப்பட்டதால் தான் உனக்கான வேலைகளை செய்து முடிக்கவும் உனக்கான சந்தோஷத்தை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கவும் இந்த சனி பகவான் நானே உன் வீட்டிற்கு வரப்போகிறேன். ஆம் என் செல்லமே, இப்பொழுது இந்த பதிவை உன் கண்களில் காட்டியதின் காரணமே அதுதான். வாழ்க்கையில் நீ நன்றாக யோசித்து செய்த முடிவுகள் கூட உனக்கு கஷ்டத்தை கொடுத்து விட்டது. எவ்வளவோ விஷயங்களை முயற்சி செய்தும் கூட எல்லாமே தோல்வியாகவும் தடங்களுமாகவே நிற்கிறதே என்று நீ வருத்தப்பட்டதால் தான் உனக்கானதை வெற்றிகரமாக முடித்துக் கொடுப்பதற்காகத்தான் உன்னுடைய சனி பகவான் நானே உன்னிடம் வந்திருக்கிறேன். இனி துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு தானாக விலகத்தான் போகிறது. நீ கலங்கி இருக்கும் பொழுது உனக்கு ஆறுதல் கூறுவது போல வந்து பேச செய்து உன் மனதில் இருப்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு அவர்கள் தேவைக்கு மட்டும் தேடி வரக்கூடிய மனிதர்கள் இருப்பதையெல்லாம் நான் முடித்து வைக்கப் போகிறேன். உன்னை சுற்றி இருப்பவர்களில் யார் நல்லவர்கள், யார் உன்னுடைய தேவைக்காக பழகுகிறார்கள் என்பதை உனக்கு உணர்த்தி காட்டத்தான் போகிறேன். இப்பொழுது ஒரு சில நாட்களாகவே உன் வாழ்வில் நடந்த ஒரு சில நிகழ்வுகள் உன்னை மிகவும் பயமுறுத்தி விட்டது அல்லவா? வருந்தாதே. தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போய்விட்டது என்பது போல உனக்கு வரக்கூடிய மிகப்பெரிய கஷ்டம்தான் இந்த அளவில் வந்து முடிந்து விட்டது என்று நீ உன் மனதை தைரியப்படுத்திக் கொள். ஏனெனில் உண்மை அதுதான் என் செல்லமே. நீ செய்த புண்ணியம்தான் இப்பொழுது உன்னை காப்பாற்றியுள்ளது. இதையே உன் பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடு. நல்லது கெட்டது என எல்லாம் கலந்து நடக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கையில் கெட்டது என்பதை உனக்கு அளவோடு கொடுத்து மீதமுள்ள பாரங்களை நான் சுமந்து கொள்ள தயாராக எப்பொழுதும் தான் இருக்கிறேன். உன்னுடைய சனி பகவான் எப்பொழுதும் நான் கைவிட மாட்டேன் என்ற நம்பிக்கையை மனதிற்குள் சுமந்து கொண்டு உனக்கான வேலைகளையும் கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியாக செய்து கொண்டு வா. இரவு பகல் பார்க்காமல் கஷ்டப்பட்டு உழைத்த உன் பணத்தை ஒருவன் ஏமாற்றி உனக்கு துரோகம் செய்கிறானே என நொறுங்கி போகாதே. யார் ஒருவர் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார்களோ அவர்களின் வாழ்க்கை அழிவை நோக்கித்தான் போகும் என்பதை நீ கண்கூடாக பார்க்கத்தான் போகிறாய். நீ செய்த புண்ணியம் நிச்சயம் உனக்கு உதவும், ஒரு பொழுதும் உன்னை கைவிடாது. அதே நேரத்தில் புண்ணியம் செய்த உன் மனதை யார் கஷ்டப்படுத்தினார்களோ, யார் உன் வாழ்க்கையில் ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் உண்டு படுத்தினார்களோ அவர்கள் வாழ்வில் மீளா துன்பத்தை அடையத்தான் போகிறார்கள். இப்பொழுது உன் வாழ்வில் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சரியாக இல்லை என்பது எனக்கு தெரியும். கொஞ்சம் பொறுமையோடு இரு என் செல்லமே. இப்பொழுதுதானே உன் வீட்டிற்குள் நான் வந்துள்ளேன். இனி எல்லாவற்றையும் நான் சரி செய்வேன். நீ வருத்தப்படுவதாலோ கண் கலங்குவதாலோ இந்த உலகம் சுற்றப் போவதை நிறுத்தப் போவதில்லைதானே. கண் கலங்கி அழுவதால் எதுவும் மாறப்போவதில்லை. உன் அழுகையை எல்லாம் மூட்டை கட்டி வைத்துவிட்டு இப்பொழுது இருக்கும் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று நீ சிந்திக்கப்பார். உனக்கு துணையாக நான் இருந்து வழி நடத்துவேன். நீ பயந்தாலும் சரி அல்லது பணிந்தாலும் சரி, இந்த உலக இந்த உலகம் அதோடைய வேலையை செய்து கொண்டு தான் இருக்கும். நீ எப்பொழுது துணிவோடு தைரியமாக உன் வாழ்க்கையை எதிர்கொள்ள ஆரம்பிக்கிறாயோ அப்பொழுது உன் வாழ்க்கை உன் பின்னால் நீ சொன்னதுபடி கேட்டு நடக்கும். வாழ்க்கை என்பதே ஒரு ஓய்வில்லாத ஓட்டப்பந்தயம்தானே. அதில் நீ ஓடிக்கொண்டேதான் இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு தேவையை நிறைவேற்ற ஏதாவது ஒரு லட்சியத்தை மனதிற்குள் வைத்துக் கொண்டு அதை அடைவதற்காக ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் கடமையை செய்ய துடிப்போடு இருக்கும் உனக்கான வாய்ப்பை நான் உனக்கு மிக விரைவாக கொடுக்கத்தான் உன் வீடு தேடி வரப்போகிறேன். எல்லாம் சரியாகும் என என்னை நம்பு. வாழ்க்கை எனும் தோட்டத்தில் பூக்களும் இருக்கும், முட்களும் இருக்கும். இத்தனை நாட்களாக முட்களைப் போல வலியையும் வேதனையையும் கொடுத்த உன் வாழ்க்கை அப்படியே திருப்பி போட்டு மலர்கள் நிறைந்த பூங்காவனமாக நான் மாற்றி காட்டப் போகிறேன். உன் கர்ம வினைகளையெல்லாம் நீக்கி சந்தோஷ மலர்கள் நிறைந்த பூங்காவனமாக நான் மாற்றி காட்டப் போகிறேன். உன் கர்ம வினைகளை எல்லாம் நீக்கி சந்தோஷம் மலரும்படி நான் செய்யத்தான் போகிறேன். கசப்பான உன் வாழ்க்கையை இனிமை நிறைந்ததாக மாற்ற நான் வந்துவிட்டேன் என் செல்லமே. தொடர்ந்து தோல்வியை சந்தித்த உன் வாழ்வில் இப்பொழுது நீ சரியான வெற்றியை சிறப்பாக பெறும்படி உனக்கான வாய்ப்பை நான் உருவாக்கி தரப்போகிறேன். அளவு கடந்த கோபம் வரும்பொழுது நீ மௌனத்தோடு காத்திரு. ஏனெனில் நீ அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் அந்த சமயத்திற்கு மட்டும்தான் உனக்கு பலனை கொடுக்கும். அதன் பிறகு அதுவே பெரிய பிரச்சனையாக மாறிவிடும். அதனால்தான் உனக்கான விஷயங்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். கொஞ்சம் பொறுமையோடு சிந்தித்து செயல்படு என நான் சொல்ல வந்துள்ளேன். சில சமயங்களில் உன் மனம் பதட்டப்படுவதையும் பரிதவிப்பதையும் பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். தேவையில்லாமல் நீ கோபப்படவும் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். உன் காயப்பட்ட மனதிற்கு மருந்தாக உன் குரு பகவான் எல்லா விஷயங்களையும் செய்து கொடுக்கத்தான் போகிறேன். மனம் தளராதே என் தங்கமே. உன் தும் உன் துன்பத்தை பகிர்ந்து கொண்டு உன் சந்தோஷத்தை பெரிய அளவில் உன்னிடம் சேர்ப்பதற்காகத்தான் உன்னிடம் நான் வந்துவிட்டேன். உனக்கு துணையாய் இருந்து உன் வாழ்க்கையை மலரச் செய்வேன். பக்தி கொண்ட உன் மனம் முக்தி அடையும்படி உனக்கான விஷயங்கள் எல்லாம் மிக சிறப்பாய் நடக்கப் போகின்றது. வாழ்க்கையில் விழுந்து கொண்டே இருந்த நீ எழுந்து துணிந்து சந்தோஷமாய் வாழப்போகிறாய். என்னுடைய அருளும் ஆசியும் சேர்ந்து உன்னுடைய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்க தயாராக உன்னை தேடி வந்துள்ளது. நானே சிறந்தவன் என்று நீயே சொல்லிக் கொள்ளும் அளவிற்கு எப்பொழுதும் உன்னை மரியாதையாக மதிக்க கற்றுக்கொள்.
ஏனெனில் உன் வாழ்க்கையை நீ மதிப்பதை பொறுத்துதான் மற்றவர்கள் மனதில் உனக்கான மரியாதை எழும். உன் வாழ்க்கையை எப்படி நீ வாழ வேண்டும் என்பது உன் கையில் தானே இருக்கிறது. எக்காரணத்தை கொண்டும் அதை மற்றவர் கையில் ஒப்படைத்து விடாதே என் செல்லமே. உனக்கான செயல்களை செய்து அதை வெற்றி பெறுவதற்கு முன்பாக, நீ நினைத்த காரியங்கள் நன்றாக சரியாக வெற்றி அடைவதற்கு முன்பாக அதை யாரிடமும் ஒருபொழுதும் தெரிவிக்க வேண்டாம். ஏனெனில் வாழ்க்கையில் மிகவும் கஷ்டப்பட்டு பொறுமையோடு காத்திருந்துதானே ஒவ்வொன்றாக பெற்றுக்கொண்டு இருக்கிறாய். ஆனால் அப்படி இருக்கும் பொழுது அதை பற்றி அருமை தெரியாதவர்கள் மிகவும் அசாதாரணமாக அலட்சியமாக நீ ஜெயித்து விட்டாய், அசாதாரணமாக உனக்கு வாழ்வில் வெற்றி கிடைத்து விட்டது, அதிர்ஷ்டத்தால் ஜெயித்து விட்டாய் என அவர் அவர்களுடைய மனக்குமுறலை உன்னிடம் சும்மாவே வந்து சொல்வார்கள். அதனால்தான் எந்த காரியத்திலும் வெற்றி அடைவதற்கு முன்பாக யாருடைய வாயிலும் நீ வார்த்தையாக விழுந்துவிட வேண்டாம். வெற்றி பெற்ற பிறகு அவர்களிடம் இதை நீ மெதுவாக போய் சொல்லிக் கொள்ளலாம் என்று நான் சொல்கிறேன். உனக்கு துணையாய் இருக்கும் நான் உன் பொறுமையையும் கடின உழைப்பையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு நான் நல்லதை தான் செய்வேன் என்று நீ நம்பு. மற்றவர்கள் தங்களுடைய அறியாமையினால் உன்னை பழிவாங்கக்கூடிய செயல்கள் எதை செய்தாலும் அதற்காக நீ கவலைப்படவோ மனம் வருந்தவோ திருப்பிச் செய்யவோ கூடாது என் தங்கமே. அவர்களுக்கு எப்பொழுது எதை செய்ய வேண்டுமோ, எந்த வழியில் அவர்களின் தவறை உணர்த்த வேண்டுமோ அதை நான் நிச்சயம் சரியானபடி செய்து கொடுப்பேன். நீ எதற்கும் வருந்தாதே. பலவீனமானவர்கள் தான் பழிவாங்க நினைப்பார்கள். என் அன்பு பிள்ளையான நீ மிகவும் பலமுள்ள பிள்ளையாக இருக்கிறாய். அறிவாளியான நீ மற்றவர்கள் செய்த தவறை புறக்கணித்து விட்டு அவர்களை கண்டும் காணாமல் கடந்து போய்கொண்டே இருக்க வேண்டும். சில நேரங்களில் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் மொத்த முடிவாக மிக பெரிய அற்புதமான வாழ்க்கையை பெறுவதற்கான நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியும் துக்கமும் கஷ்ட நேரமும் நல்ல நேரமும் எல்லாம் கலந்து சரியான வட்டம் போலத்தான். நீ கடினமான காலங்களை எல்லாம் சந்தித்து வந்துவிட்டாய். அடுத்தது உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது என்று நீ முழுமையாக நம்பு. எந்த எந்த விஷயத்தை பற்றியும் ஆராய்ந்து தெரிந்து கொள்ளாமல் அவசரமாக பேசிவிடாதே என் செல்லமே. ஏனெனில் நீ மற்றவர்களை பற்றி வெகு சுலபமாக ஏதாவது ஒரு கணிப்பிற்கு வந்துவிடலாம். ஆனால் அவர்களின் குணம் அப்படிப்பட்டதில்லை, அவர்கள் நல்லவர்கள் என்று தெரிய வரும் பொழுது அதனால் உண்டான பாவம் உனக்கு வந்துவிடும் அல்லவா? எந்த காரணம் கொண்டும் யாரையும் குறை சொல்லவோ அவர் அவர்கள் அப்படித்தான் இவர்கள் இப்படித்தான் என்று யாரை பற்றியும் புறம் பேசுவது உனக்கு வேண்டாம். உன் வாழ்வில் எல்லா துன்பங்களையும் தீர்த்து வைத்து உனக்கான சந்தோஷங்களை மிக பெரிய அளவில் கொடுப்பதற்காகத்தான் உன் வீட்டிற்கு நான் வரப்போகிறேன். நீ நினைத்தபடி எல்லாம் உனக்கு நான் செய்வேன். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. நன்றி.